திட்டமட்டி ஆஃபீஸ்லேருந்து வர்றோம்.
சரி சரி.
சரிங்களா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்ம காட்டில் அதிகப்படியான வைரஸ் நோய் கொடி வகை பயிரில் வந்து இங்கே பாருங்களேன், இந்தா இது பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்.
சரி. வந்திருக்கு வந்திருக்குது. ஆமாம் ஆமாம்.
இதை பார்த்தீங்கன்னாக்கி நீங்கள் அதிகப்படையாக வந்து விட்டுட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு மகசூல் அதிக கம்மியாக இருக்குது.
ம். அது அது.
சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அடுத்த தடவை நீங்கள் நடும்போது இல்லை அப்படின்னாக்க இதில் பார்த்தீங்கன்னாக்க ஷாம்பு ஒரு 4 ஷாம்பு எடுத்துக்கோங்க.
சரி.
100 ml வேப்பெண்ணெய் ரெண்டையும் கலந்து 2 தடவை 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், அதிகப்படையான வைரஸ் நோய் கண்ட்ரோல் ஆகும்.
ம் ம் ம். கரெக்டாக.
இந்த வைரஸ் நோய் எதுக்காக எப்படி பரவுனாக்க, இங்கே ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா பூரா பூச்சியாக பறக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம் ஆமாம்
இந்த பூச்சி பார்த்தீங்கன்னாக்க இந்த வைரஸ் நோயில் இருக்கிற சாறு உறிஞ்சிற பூச்சி எடுத்துகிட்டு போய் அடுத்து பார்த்தீங்கன்னாக்க நல்ல செடியில் போய் ஒட்டிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் சொல்கிறது அதுவும் சேர்ந்து வருது.
ஆமாம். அது ஒட்டுச்சுன்னா அதுவும் சேர்ந்து வந்துடும். ஆமாம்.
அதை கண்ட்ரோல் பண்ணுறோம்னாக்க அது மாதிரி இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு இடத்துல வந்து செடியிலேருந்து உயரமாக வச்சு மஞ்சள் அட்டை கட்டி விடுங்க. ஒரு 10 அட்டை கட்டினீங்கன்னா போதும், 10 அட்டை கட்டிடுங்க.
ம் ம்
நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்க வெட்டிசீலியா, விவேரியா பேசியானா, சூடோமோனஸ் விரிடியும் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்க இந்த வைரஸ் நோய் கண்ட்ரோல் ஆயிரும்.
ம்.
15 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம்ண்ணே.
சரி சரி.